வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் கூட எல்லாம் பேசி. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களை பெறக்கூடிய வழிகள். அதுதான் நாம் இன்னைக்கு காணொலியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க அதுக்குள்ளே போகலாம். இந்த 16 செல்வங்கள் என்னென்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பெரியவங்கெல்லாம் வாழ்த்துவாங்க, 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி. அந்த 16 செல்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அது எப்படி பெறுறது அப்படின்றத பார்க்கலாம். புகழ், வெற்றி, பணம், இரக்கம், அறிவு, அழகு, கல்வி, நோயின்மை, வலிமை, நல்விதி, உணவு, நன்மக்கள், பெருமை, இனிமை, துணிவு, நீண்ட ஆயுள். இந்த 16 செல்வங்கள்ல தான் பெறக்கூடிய வழிகளை நாம் இப்போ பார்க்க போகிறோம். செல்வங்களை பெறக்கூடிய வழிகள் முதல்ல அதை பார்க்கலாம். பிறக்கும்போது யாரும் புகழோடு பிறக்கிறது இல்லை. நாம் வாழ்கிற வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு கொடுக்கிற மரியாதை, நாம் நடந்துக்கிற விதம், உதவி மனப்பான்மை, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் புகழ் நமக்கு கிடைக்கும். ஸோ செல்வத்தை பெறத்துக்கு முதல் வழி இதுதான். இரண்டாவது வெற்றி. இந்த வெற்றிங்கிறது மற்றவங்களை தோற்கடிச்சு நாம் வெற்றி பெறுறது கிடையாது. இந்த வெற்றி நம்மளை நாமே வெற்றி பெறுறது தான் வெற்றி. இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலையில விடாமுயற்சியும் ஃப்யூச்சரை முன்னேற்றத்துக்கு நாம் எடுத்துக்கிற அந்த எஃபர்ட்டை போடுற மூலியமாகவும் நாம் இந்த வெற்றியை அடைய முடியும். ஸோ இது இரண்டாவது. மூணாவதா பணம். இந்த பணம்ங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு பொருளாதார சிக்கலில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இந்த பணம் வந்து முக்கிய பொருள்னு சொன்னேன், அதாவது ஒரு பங்கு வகிக்கிற ஒரு விஷயம். இந்த பணத்தை நாம் அடையிறதுக்கு பணம், பொன், நகைகள் இதெல்லாமே சொல்லலாம். இதை நம்ம அடையிறதுக்கு நல்ல பிஸ்னஸ் தேர்ச்சி பெற்று அந்த பிஸ்னஸை பண்ணணும். இல்லைன்னா நமக்கு தெரிந்த பிடித்தமான வேலையை போய் செய்து பணத்தை நன்கு நல்வழியில் சம்பாதிக்கணும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம பண்ணோம்னா அந்த பணத்தையும் பொண்ணையும் நாம் அடையலாம். இது ஒரு மூணாவது விஷயம்.
நான்காவதாக பார்த்தீங்கன்னா இரக்கம். இந்த இரக்கம்ங்கிறது வந்து இன்னைக்கு சூழ்நிலையில நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்க முடியறதில்ல. இருந்தாலும் அது நமக்கு தேவை. இந்த 16 செல்வங்களில் இதுவும் ஒன்று. இது நான்காவது. பணம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்லை, மனம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. இதுதான் இன்றைய நிலை. ஸோ அன்பு அரவணைப்பு காட்டுறதுக்கு கூட இப்போ பணம் தேவைப்படுது. ஸோ இல்லாதவங்களுக்கு நம்மால் முடிந்ததை கொடுத்து இரக்கமாக நம்ம அதை கொடுக்கணும். அதுதான் இந்த நான்காவது வழி. ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அறிவு. இதுல கல்வி அறிவு ரெண்டுமே வேற வேற அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். படிச்சு தெரிஞ்சுக்கிறது கல்வி. அறிவுங்கிறது வந்து கேட்டு பார்த்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு ஒரு அனுபவஸ்தருங்க கிட்ட இருந்து பெறக்கூடியது தான் இந்த அறிவு. இந்த அறிவு வந்து கல்வி இல்லாத நிலையில கூட இந்த அறிவு இருந்துட்டா நம்ம ஓரளவுக்கு வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வழி. ஸோ படிக்கலையேன்னு சரி நிறைய பேர் கவலைப்பட வேண்டாம். அறிவு இருந்தா கூட போதுமானது வாழ்க்கைக்கு. ஆறாவது இந்த அழகு. இந்த அழகுங்கிறது வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, பார்த்ததும் கவரக்கூடிய முகம், உடல் அமைப்பு இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து அழகுன்னு நினைச்சுக்கிறாங்க. குண்டா இருக்கிறவங்க, கருப்பா இருக்கிறவங்க, கொஞ்சம் மெலிந்து இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தாழ்வு மனப்பான்மையோட நம்மெல்லாம் அழகு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அழகுங்கிறது வந்து not only face. அது எப்படின்னா, பாடுறதுல ஒரு அழகு இருக்கு, கருணை காட்டுறதுல ஒரு அழகு இருக்கு, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஒரு அழகு இருக்கு, ஒரு தாளம் போடுறதுல ஒரு அழகு இருக்கு, ஒருத்தர்கிட்ட பேசுறதுல ஒரு அழகு இருக்கு, குரல் அழகா இருக்கும் சில பேருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அழகு இருக்கு. ஸோ பார்த்த உடனே அழகா இருக்கிறது மட்டும் அழகு கிடையாது. ஆக்சுவலி இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்கணும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. ஸோ அது மட்டுமே அழகு கிடையாது. பார்த்த உடனே கவரக்கூடிய முகம் மட்டுமே அழகு கிடையாது. இதெல்லாமும் சேர்ந்தது தான் அழகு. அடுத்தது கல்வி. இந்த கல்விங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதோ எழுதுறதோ மட்டும் கல்வி கிடையாது. ஒரு விஷயத்தை செய்து அதை பழகிறதும் ஒரு கல்வி தான். இதுதான் வந்து வாழ்க்கைக்கு மிகவும் தேவைப்படும், ரொம்ப அவசியமும் கூட. ஒரு மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுல எந்த ஒரு பயனுமே கிடையாது. அது வந்து கல்வியே கிடையாது. ஃபஸ்ட்டு வாழ்க்கையிலே நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் கல்விங்கிறது அமையும். ஸோ ஏதாவது ஒரு உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு ஒரு கைத்தொழிலோ இல்லை ஒரு பிஸ்னஸோ ஏதோ நீங்கள் ஒன்று கற்றுக்கலாம், அதுவும் ஒரு கல்வி தான். ஸோ கல்விங்கிறது படிக்கிறது மட்டும் கல்வி கிடையாது. ஸோ இந்த ஒரு செல்வமும் நமக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான செல்வம். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா நோயின்மை, அதாவது ஹெல்தியான உடலாக இருக்கிறது, ஹெல்தியாக வச்சுக்கிறது உடம்ப, நல்ல உணவு, நல்ல சிந்தனை, இது எல்லாம் இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. எந்த ஒரு இடத்துல நோய் இல்லாத வாழ்க்கை அமைதோ அது வந்து விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த இடத்துல நோயின்மை வந்து இல்லாமல் இருக்குதோ, அதாவது நோய் வாய்ப்படாமல் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட அன்பும் மகிழ்ச்சியும் வந்து பொங்கி வழியும்னு சொல்றாங்க. அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு செல்வம், நோயின்மை. அடுத்தது வலிமை. இந்த 9வது செல்வங்கிறது நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. இந்த வலிமை அப்படிங்கிறது நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறது உடல் வலிமைக்கு, மன வலிமைக்கு தியானம் பண்ணுறது. இது ரொம்ப மாங்கு மாங்குன்னு செய்யக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு 5லிருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை ட்ரை பண்ணாலே போதுமானது. நம்பிக்கை வேணும் மெயினாக. இது எல்லாத்துக்கும் மேலே நம்பிக்கை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுத்துக்குமே, உடற்பயிற்சி செய்கிறதுக்கும் சரி, மன வலிமை பெறறதுக்கும் தியானம் பண்ணுறதுக்கும் சரி, நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இந்த வலிமைங்கிற ஒரு முக்கியமான பார்ட், இதுவும் ஒரு செல்வம். இந்த 10வது வந்து பார்த்தீங்கன்னா நல்விதி. விதி விதி தான் சொல்கிறாங்க. நல்விதி அப்படிங்கிறது வந்து கெட்டது நடக்கிறது மட்டும் விதி கிடையாது. நம்ம சந்தோஷமாக நல்லா வாழ்றது கூட ஒரு விதி தான். நம்மளோட விதியை வந்து நல்லதாக மாற்றிக்கிறதும் கெட்டதாக மாற்றிக்கிறதும் நம் கையில் தான் இருக்குது. ஸோ அந்த விதியை வந்து புத்திசாலித்தனமாக நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முயற்சி செய்யணும். ஸோ அதுவும் ஒரு செல்வம், நல்விதி. இந்த 11வது செல்வம் பார்த்தீங்கன்னா உணவு. இந்த உணவு பற்றி இன்னைக்கு பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது உணவில். இந்த உணவை பற்றி நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, உடை, இருப்பிடம், அது போல் அவசியமான ஒன்று வேளா வேளைக்கு நாம் சாப்பிட்ற சாப்பாடு. ஸோ இந்த சாப்பாடு வந்து நல்ல ஹெல்தியான உணவாக இருக்கணும். அதுவும் ஒரு செல்வம் தான். இது நம்மளுடைய மற்ற செல்வங்களை பெறறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த உணவு தான். அதாவது சாப்பாடு, நம்ம சாப்பிட்டு நல்லா இருந்தால் மட்டுமே இது அனைத்தையும் நம்ம சாதிக்க முடியும். ஸோ உணவுக்கு இதில் முக்கிய பங்கு உண்டு. அது மட்டுமல்லாது வேற என்ன ஒரு இது ஸ்பெஷாலிட்டின்னா, ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதாவது நம்ம நல்லா இருந்தால் தான் இது எல்லாத்தையும் அடைய முடியும். ஸோ அது ஒரு செல்வம், உணவு. அடுத்து இந்த 12வது பார்த்தீங்கன்னா நன்மக்கள். இந்த நன்மக்கள் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு வளர்ற பருவம், அந்த சிறு குழந்தைகளுக்கு வந்து தீ சுடர், இந்த தீ ஜுவாலை கூட வந்து கவர்ச்சி மிக்கதாக இருக்கும். அது அந்த சின்ன வயசு அந்த மாதிரி நம்மளோட நெருப்பு கட்டி இருக்கு இல்லையா, அதாவது தீ கங்குன்னு சொல்லுவாங்க. அந்த தீ கங்கு கூட ஒரு பழம் மாதிரி நமக்கு தெரியும். ஸோ அந்த குழந்தைகளை நல்லா வளர்க்குறதும் பெற்றோர்கள் கிட்டையும், நல்லா உருவாக்குறது ஆசிரியர்கள் கிட்டையும், அந்த குழந்தைகளை நல்லா உபயோகப்படுத்திக்கிறது நம்ம சமுதாயம் மக்கள் கிட்டையும் தான் இருக்கு. ஸோ அதுதான் நன்மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்தந்த வயசுல அந்தந்த இடத்துல அது அதன்படி நடந்துக்கணும், நடக்கணும், நடக்க வைக்கணும். பெரியவங்களுக்கும் சொல்றாங்க, சின்னவங்களுக்கும் சொல்றாங்க, இடைத்தரப்பட்ட வயதினருக்கும் சொல்றாங்க. நன்மக்கள் இதுவும் ஒரு செல்வம். அடுத்தது பெருமை. இந்த பெருமைன்றது வந்து வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு வந்து பெருமையா வாழ்ந்துட்டா அவனுக்கு வந்து அது ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தற்பெருமை வந்துட்டு கூடவே கூடாது, அறவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா தற்பெருமை பேசுறவங்க பக்கத்துல வந்து நிறைய பேர் சூழ்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு லாபம் வரக்கூடிய விஷயத்திலையும், ஏதாவது அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து உதவி பெற வேண்டிய சூழ்நிலையிலையும், இன்னொன்று உங்களை எப்படியாவது ஏமாத்தி உங்ககிட்ட இருந்து ஏதாவது பறிச்சிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது வாழ்க்கைக்கு உதவாத ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெருமை அப்படிங்கிறது வந்து சர்க்கரையை தேடி எறும்பு வர்ற மாதிரி. நீங்க நல்லதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பெருமை உங்களை தானா தேடி வரும். ஸோ பெருமை இதுவும் ஒரு செல்வம் தான். தரமான செல்வமா இருக்கணும், தரமான பெருமையா இருக்கணும். அடுத்தது இனிமை. இந்த இனிமைன்றதுக்கு வந்து எப்படி சொல்றது, இனிமைனா இப்ப நிறைய பேருக்கு வந்து பொருளே தெரியறதில்ல, அதாவது அர்த்தமே புரியறதில்ல. இனிமைங்கிறது ஒரு அருமையான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேசுறதுல இனிமை, பழகுறதுல இனிமை, ஒரு விஷயத்த சொல்றதுல இனிமை, எழுதுறதுல இனிமை, பாடுறதுல இனிமை, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இனிமையா, அதாவது சாஃப்டா அப்படி சொல்றது வந்து நமக்கு மரியாதையும் அன்பையும் பெற்றுத்தரோம்னு சொல்றாங்க. ஸோ இனிமை இது ஒரு செல்வம். லாஸ்ட், அதாவது கடைசியாக நீண்ட ஆயுள். இந்த நீண்ட ஆயுள்ங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஆயுசு அதுதான் நீண்ட ஆயுள்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த 16 செல்வத்துல உங்ககிட்ட எத்தனை செல்வம் இருக்குதுன்னு நீங்க பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல எத்தனை இருக்குதுன்றது தெரிஞ்சாதான் அடுத்தடுத்துக்கு நீங்க வந்து தயாராக முடியும். ஸோ இது எல்லாமே வந்து எல்லாரும் பெறணும், தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில மேலும் மேலும் வந்து வாழணும், நல்லா வாழணும். ஸோ அதுக்கு வந்து இந்த 16 செல்வங்களும் உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும் கூட. வணக்கம். இத்துடன் இந்த காணொலி வந்து முடிவடையுது. மீண்டும் இது போல ஒரு சுவாரஸ்யமான தகவலை எடுத்துட்டு உங்களை நான் சந்திக்க வர்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறேன். திருமால்.